ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் பெரிய கதையாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இதில் வந்து நம்ம ஸ்ரீ தேவி பாகவதத்தில் பார்த்த கதைகள் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதில் 2 தடவை இந்த கதையை நம்ம பார்த்துருக்கோம். எப்படி அப்படின்னாக்கா, நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து மானசாதேவி கதையை மட்டும் சுருக்கமாக சொல்லியிருப்பார். அதே மாதிரியே வந்து நம்மளுடைய வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு வந்து இவங்களுடைய கதையை வந்து கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்காரு. அந்த கதையை தான் மறுபடியும் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். மறுபடியும் நம்ம வந்து அதை ஞாபகப்படுத்திக்க போகிறோம். பரீட்சித்து மகாராஜா வந்து ஒரு தடவை காட்டுக்கு போகும்போது அவருக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்திருக்கு. அப்போ வந்து அங்கே ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சிட்ருக்காரு. அவர்கிட்ட போய் இவர் தண்ணி வேணும்னு கேட்கும்போது அவர் தவத்தில் இருந்ததுனால அவருக்கு வந்தது யாருன்னு தெரியவே இல்லை. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே அமைதியாக இருக்கவும் இவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சித்து மகாராஜா என்ன பண்ணார், கீழே செத்த பாம்பை எடுத்து அவருடைய கழுத்தில் போட்டார். போட்டதுமே வந்து மறுபடியும் அவர் அப்படியே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சதுமே சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். அப்போ வந்து அவருடைய மகன் அங்கே வராங்க. அவர் வந்து பார்த்ததுமே வந்து யார் இப்படி எங்கள் அப்பாவோட கழுத்தில் வந்து பாம்பை போட்டது, அப்படி யார் போட்டிருக்காங்களோ அவங்க வந்து 7 நாளில் வந்து பாம்பு கடிச்சி இறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே நம்மளுடைய பரீட்சித்து மகாராஜா வந்து ரொம்ப கவலையில் இருக்கா. அப்படி அவர் கவலையில் இருக்கும்போது எவ்வளவோ பாதுகாப்பு பண்ணியுமே கடைசியாக வந்து தக்ஷன் வந்து பரீட்சித்து மகாராஜாவை கொல்ல வர. அப்போ வந்து நம்மளுடைய சுகமகரிஷி அங்கே வரும்போது இதுக்கு மேலே என்னை வந்து என்னால் காப்பாற்றிக்க முடியல, நான் முக்தி அடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளுடைய சுக மகரிஷி வந்து நம்மளுடைய பரீட்சித்து மகாராஜாவுக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை 7 நாளுக்குள்ளார சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு தான் பரீட்சித்து மகாராஜா வந்து முக்தி அடைஞ்சார். இது ஒரு கதையாக. இந்த பரீட்சித்து மகாராஜா வந்து பாம்பு தீண்டி இறந்ததுனால அவருடைய மகனான ஜனமேஜயனுக்கு வந்து பாம்புகளை பார்த்தாவே ரொம்ப கோபம் வந்துருச்சாம். அதனால் வந்து எங்கெங்கே பாம்பு இருக்கோ அத்தனையுமே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ப்ப யாகம் நடத்தி அந்த யாகத்தில் வந்து எல்லா பாம்பையுமே போட்டுட்டு இருந்தாராம். இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திகர் அப்படிங்கிற ஒரு முனிவர் அங்கே வந்திருக்காரு. அவர் வந்து அவருக்கு இதெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. அப்படி அவர் எடுத்து சொல்லும்போது நம்மளுடைய ஜனமேஜயனை அந்த சர்ப்ப யாகத்தை நிறுத்திடுறாரு. அப்போ இந்த தேவி பாகவதம் வந்து வியாசர் வந்து ஜனமேஜயனுக்கு சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து ஜனமேஜயன் கேட்குறாரு, என் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்காரு, இந்த ஆஸ்திகருங்கிற முனிவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாம் நேற்று பார்த்த மானசாதேவியோட கதைக்கும் இந்த கதைக்கும் இனிமேல தான் தொடர்பு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? காசிப்ப மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி இருந்தார். அவருக்கு வந்து கத்ரு, வினதை அப்படின்னு சொல்லிட்டு 2 மனைவிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து குழந்தைங்களே இல்லை. உடனே வந்து அவர் ஒரு புத்திர காமாஷ்டி யாகம் நடத்தினார். அதில் வந்த பலனால் வந்து அவர் வந்து மனைவி கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி குழந்தைங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து கத்ரு சொல்கிறாங்க, எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய 1000 குழந்தைங்க வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் வினதை கிட்ட கேட்டதுமே கத்ருவுக்கு கிடைக்கிற 1000 குழந்தைகளை விட எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு குழந்தைங்க இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள விட என்னுடைய குழந்தைங்க வந்து ரொம்ப சிறந்த வீரர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்னு சொல்லி அவர் சம்மதிச்சிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு கத்ருவுக்கு வந்து 1000 முட்டைகளையும் வினதைக்கு வந்து 2 முட்டைகளையும் கொடுக்குறாங்க. கத்ருவோட முட்டைகள்லாம் வந்து சீக்கிரமாக வெடித்து அதிலிருந்து வந்து நாகங்கள் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வினதை வந்து என்னடா இது, நம்மளுடைய முட்டை இன்னும் வெடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அவசரப்பட்டு ஒரு முட்டையை உடைச்சிட்றாங்க. அப்படி உடைக்கும் போது அது வந்து பாதி உடல் வந்து ஊனமாக வந்து அதில் வந்து ஒரு குழந்தை வருது. உடனே அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னுடைய உடல் வந்து முழு வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னால் நீ வந்து என்னை உடச்சிட்டல, அதனால் வந்து நீ அடிமையாகவே இரு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்ற. அப்படி அப்புறமேட்டு நம்மளுடைய வினதை வந்து ரொம்ப அழுகுறாங்க. அப்போ வந்து என்னுடைய தம்பி வந்து உன்னைய காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், சூரியனுக்கு வந்து தேர்ப்பாகனாக போயிட்டார். அவருடைய பேர் தான் வந்து அருணன். நம்மளுடைய சூரிய பகவான் இருக்கார்ல, சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக இவர் இருக்கார். அதுக்கப்புறமேட்டு வினதை வந்து ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க, எப்போ வந்து நம்மளுடைய பையன் வெளியில் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழித்து நம்மளுடைய கருடாழ்வார் வந்து அந்த முட்டைக்குள்ளார இருந்து வெளியே வராரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு நாள் வந்து உச்சை ஸ்ரவஸ் அப்படிங்கிற ஒரு குதிரை வந்து தேவலோகத்திலேருந்து வருது. அந்த குதிரையை பார்த்ததுமே கத்ருவுக்கும் வினதைக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உடனே கத்ரு சொல்கிறாங்க, இந்த குதிரையோட வால் பாரு கருப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வினதை சொல்கிறாங்க, எல்லா குதிரையுமே வந்து வெள்ளையாக தான் இருக்கும் அதோட வால் அப்படின்னு சொன்னதுமே உடனே கத்ரு சொல்கிறாங்க, அந்த குதிரையோட வால் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னா நீ எனக்கு அடிமையாயிரு, அது வெள்ளையாக இருந்துச்சுன்னா நான் உனக்கு அடிமையாயிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு வினதையும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தாக்கா வினதை வந்து தன்னுடைய குழந்தைங்க கிட்ட வந்து நீங்கள் எல்லாருமே போய் அந்த குதிரையோட வாலில் வந்து சுற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சில நாகங்கள் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் யாருமே இதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் எல்லாருமே வந்து ஜனமேஜயன் நடத்துகிற யாகத்தில் வந்து விழுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாம்புகளுக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பாம்புகள்லாம் என்ன பண்ணிருச்சு, போய் அந்த வாலில் வந்து சுற்றிக்கிச்சு. சுற்றினதுமே வந்து ரெண்டு பேரும் பார்க்கும்போது அந்த வால் மட்டும் கருப்பாக இருக்கிறது தெரிஞ்சதுமே வினதை வந்து கத்ருவுக்கு அடிமையாயிடுறாங்க. வினதை வந்து கத்ருவோட கொடுமை தாங்காமல் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கருடன் வந்து, ஏம்மா நீங்கள் இப்படி அழுகுறீங்க, அருணன் கருடன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, உங்களுடைய கவலையை தீர்த்தர்றோம், என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்து வினதை சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உன்னுடைய பெரியம்மா வந்து என்னை வந்து அடிமையாக வச்சுருக்காங்க, அவங்க எங்கே போனாலும் அவங்கள நான் தான் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுமே நீங்கள் கவலைப்படாத, இங்கே இனிமேல் அவங்களும் சரி அவங்களுடைய பிள்ளைங்களும் சரி எங்கே போனாலும் அவங்கள நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கருடன் வந்து எங்கே போனால் அவங்க எங்கே போகணுன்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய்ட்டு எங்கள் அம்மா வந்து இந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியில் வரணுன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே உடனே வந்து எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அமிர்தம் வேணும், அந்த அமிர்தத்தை கொண்டுட்டு வந்து நீ கொடுத்துட்ட அப்படின்னாக்கா உன்னுடைய அம்மாவை வந்து இந்த அடிமைத்தனத்துலேருந்து விடுவிச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்மளுடைய கருடாழ்வார் என்ன பண்ணுறாரு, தேவலோகத்துக்கு போய் அங்கே எல்லாரு கூடயும் சண்டை போட்டு அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வராரு. அப்படி அவர் எடுத்துக்கிட்டு வரும்போது அங்கே வந்து பெருமாள் வராரு. பெருமாள் வந்து அந்த அமிர்த கலசத்தை காப்பாற்ற வரும்போது ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கரமான சண்டை நடக்குது. உடனே வந்து நம்மளுடைய பெருமாள் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா, உன் கூட சண்டை போட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கருடனும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய பெருமாள் சொல்கிறாரு, என்னை வந்து நீ தூக்கிட்ட அப்படின்னாக்கா நீ வந்து இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டேன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கருடாழ்வார் என்ன பண்ணுறாரு, அவரை தூக்கி தூக்கி பார்க்குறாரு, தூக்கவே முடியல. அதுக்கப்புறமேட்டு தான் அவர் தப்பு உணர்றாரு, கடவுள் கூடவே நம்ம சண்டை போட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் உங்களுக்கு வந்து வாகனமாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ இருந்து தான் கருடாழ்வார் வந்து பெருமாளுக்கு வந்து வாகனமாக இருக்கார். அதுக்கப்புறம் பெருமாள் வந்து அந்த அமிர்த கலசத்தை வந்து தேவர்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்னதுமே எங்கள் அம்மாவை வந்து அடிமைத்தனத்திலேருந்து விடுவிக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் நீ வந்து ஒரு புல்லில் வை, அதுக்கப்புறமேட்டு அவங்களெல்லாம் குளிச்சுட்டு வர சொல்ல, அதுக்குள்ளார வந்து இந்திரன் வந்து இந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய ஆலோசனைப்படியே கருடாழ்வார் என்ன பண்ணுறாரு, அதை எடுத்துகிட்டு வந்து அந்த தர்பை புல் மேலே வைக்கிறாரு. வச்ச உடனே நாகங்கள் எல்லாமே வருது. வந்த உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நீங்களாம் போய் குளிச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அவங்கெல்லாம் குளிச்சிட்டு வரத்துக்குள்ளார இந்திரன் வந்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்துகிட்டு போயிடுறாரு. எடுத்துகிட்டு போனதுமே அங்கே இருக்கிற அந்த தர்பை புல்லில் அமிர்தம் சிந்திருக்கும்ல, அதெல்லாம் வந்து அந்த பாம்புகள் நக்கிறதுனால அவங்களுடைய நாக்குகள்லாம் வந்து ரெண்டாக பிளவுபட்டுருச்சாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய கருடனோட அம்மாவும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில் வந்துடுறாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய கருட பகவான் பிறந்த கதை. சரி, இப்போ வந்து அந்த கத்ருவால் சபிக்கப்பட்ட நாகங்கள், அதாவது வாசுகி முதலான நாகங்கள் எல்லாமே வந்து பிரம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, எங்கள் அம்மாவே எங்களுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க, இதிலேருந்து நாங்கள் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டதுமே நீங்கள் எல்லாருமே வந்து ஜரத்காரு முனிவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜரத்காரு முனிவர் யார் அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஞானி. இவர் வந்து கடும் பிரம்மச்சரிய விரதம் இருந்து தீர்த்த யாத்திரையெல்லாம் போய் எல்லா இடத்துலையுமே வந்து யாகங்கள் தவம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிறவராம். அப்படி வந்து அவர் ஒரு நாள் வந்து ஒரு காட்டு பக்கமாக போயிட்டுருக்கும்போது ஒரு கிணத்துக்குள்ளார இருந்து யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சாம். உடனே இவர் போய் எட்டி பார்த்தாக்கா இவருடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து தலைகீழாக தொங்கிட்டு இருக்காங்களாம். அவங்கக்கிட்ட போய் ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, எங்களை இப்படி பார்க்குறதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, நீ ஒரு கல்யாணம் பண்ணி உனக்கு ஒரு பையன் வந்து அவன் எங்களுக்கு வந்து சிரார்த்தம் செஞ்சான் அப்படின்னாக்கா நாங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போவோம் தானே, எங்களுக்காகவாவது நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஜரத்காரு முனிவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் மனசு மாறி நானாக எந்த பொண்ணையும் தேடி போக மாட்டேன், ஆனால் எந்த பொண்ணாக இருந்தாலும் என்னை தேடி தான் வரணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டாராம். அந்த சமயம் பார்த்து வாசுகி முதலான நாகங்கள் எல்லாமே வந்து ஜரத்கார் முனிவர்கிட்ட போய் எங்களுடைய தங்கச்சியான மானசாதேவியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மானசாதேவிக்கும் ஜரத்கார் முனிவருக்கும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்தால் தான் அவருடைய பித்ருக்களுக்கும் வந்து மோட்சம் கிடைக்கும், இவங்களும் வந்து சாபத்திலிருந்து மீண்டரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மானசாதேவியை வந்து ஜரத்கார் முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வந்து உங்களுடைய தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்து நான் எப்போ வந்து தீர்த்த யாத்திரைக்கு போனாலும் நான் தவம் செய்ய போனாலும் அவள் வந்து எந்த விதமான மறுப்பும் சொல்லக்கூடாது, என்னுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் அவள் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுமே உடனே எல்லாருமே வந்து அதுக்கு சம்மதித்து மானசாதேவியை வந்து ஜரத்கார் முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இவர் வந்து தவத்திலேயே இருக்கிறதுனால இவருக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருது. அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, நான் தூங்குறேன், நானாக எந்திரிக்கிற வரைக்கும் நீ என்னை எழுப்பக்கூடாது அப்படின்னுறாரு. அப்புறம் இவர் தூங்கிட்டு இருக்கும்போது சாயந்தரம் நேரம் வந்துடுது. அடடா இவர் வந்து சந்தியாவந்தனம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு மானசாதேவி வந்து அவங்கள எழுப்புறாங்க. எழுப்புனதுமே இவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே அவர் வந்து மானசாதேவிக்கு வந்து சாபம் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுறாரு, நான் தூங்கும்போது நீ என்னுடைய தூக்கத்தை கெடுத்துட்ட, எந்த பெண் வந்து தன்னுடைய கணவனுக்கு அபச்சாரம் செய்கிறாளோ அவளால் இயற்றப்படும் அனுஷ்டானம், விரதம், தவம், தானம் அனைத்துமே துர்ப்பயன்தான் தரும். எவள் தன் கணவனை வழிபட்டு பதிபூஜை செய்கிறாளோ அவள் தெய்வ பூஜையே செய்தவள் ஆவாள். பதிவிரதையின் பூஜைக்காகவே பரமாத்மா பதி உருவம் கொண்டிருக்கிறார். சகலவிதமான தானங்களும் யாகங்களும் தீர்த்த ஸ்நானமும் சேத்திராடனமும் விரதமும் தவமும் பூஜையும் சத்தியமும் அறமும் அனைத்துமே பதிபூஜைக்கு 16இல் ஒரு பங்கு கூட இணையாகாது. எந்த பெண் தன் பர்த்தாவை இடையறாமல் பூஜித்து வருகிறாளோ அவள் தன் பர்த்தாவோடு பரமபதத்தில் பரமாத்மாவின் திருவடிகளை அடைகிறாள். புருஷனுக்கு எதிரான காரியங்களை செய்பவளும் விருப்பமற்ற வார்த்தைகளை தன் மனம் போனபடியெல்லாம் சொல்பவளும் ராட்சச வர்க்கத்தில் பிறந்தவளுக்கு சமமேயாவாள். அவள் சந்திர சூரிய உள்ள காலம் வரையும் கும்பிபாக நரகில் கிடந்து பிறகு மகனும் கணவனும் இல்லாத சண்டாளியாக பிறப்பாள் என்று கூறினார். உடனே மானசாதேவி பயந்துக்கிட்டே, சுவாமி உங்களுக்கு சந்தியாவந்தன தர்மஹீனம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால தானே நான் பயந்துக்கிட்டே எழுப்பினேன், இதனால் வந்து தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சமயம் பார்த்து சூரிய பகவான் வந்து அவருடைய மனைவியோடு வந்து நீங்கள் வந்து அவளை சபிக்க வேணாம், அவள் வந்து உங்களையே சரணடைஞ்சிருக்கா, நீங்கள் வந்து சந்தியாவந்தனம் பண்ணுற நேரம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தானே அவள் உங்களை எழுப்பியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு மனம் வருந்திய மானசாதேவி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய குருவான ஜம்புநாதரையும் இஷ்ட தெய்வமான பிரம்மா விஷ்ணுக்களையும் தனக்கு பிறவி எடுத்த காசிபரையும் நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவள் முன்னால் வராங்க. அவங்கள வந்து மானசாதேவி வணங்கி துயரத்தோடு தனக்கு நேர்ந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து பிரம்மா வந்து மகாவிஷ்ணுவை நோக்கி இவளுடைய கணவன் வந்து புத்திர உற்பத்தி செய்யாமல் எப்படி இவளை கைவிட்டுட்டு போகலாம், அதனால் அவங்க வந்து அறநெறிப்படி புத்திர உற்பத்தி செய்யணும். எவன் புத்திர பேரளிக்காமல் துறவு வைராகியம் பூண்டு தனது இல்லற தர்மத்தையும் மனைவியும் விட்டு விடுகிறானோ அவனது புண்ணியமெல்லாம் ஜலடையில் விட்ட தண்ணீரை போல வீணாகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமேட்டு தான் அதை கேட்டு ஜரத்கார் முனிவர் என்ன பண்ணுறாரு, மந்திரபூர்வமாக மானசாதேவியோட நாபியை தொட்டு மானசாதேவியை இந்த கர்ப்பத்தால் உனக்கு வந்து பிள்ளை பேர் உண்டாகும், அப்படி பிறக்கிற பையன் வந்து சிறந்த புலனடக்கம் உடையவனாகவும் தர்மசீலனாகவும் அந்தணரில் அதி உத்தமனாகவும் வேதம் உணர்ந்தவனாகவும் தேஜஸ் மிக்கவனாகவும் புகழ் வாய்ந்தவனாகவும் தவஞானியாகவும் விளங்குவான். தவ யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் தலைவனாகவும் ஈஸ்வர பக்தி உடையவனாகவும் குலத்தை கடை தேற்றுபவனாகவும் திகழ்வான். அவன் பிறந்தவுடனேயே பிதர்கள் வந்து மகிழ்ச்சியில் கூத்தாடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தீர்த்த யாத்திரைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு மானசாதேவி வந்து எப்போவுமே வந்து சிவபெருமானுடைய சிந்தனையிலேயே இருக்காங்க, அவரையே தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே பார்வதி தேவி வந்து அவங்க மேலே இரக்கம் கொண்டு அவங்களுக்கு வந்து ஞான உபதேசம் செய்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆண்மகன் வந்து பிறக்கிறாங்க. அந்த ஆண்மகனுக்கு வந்து ஆஸ்திகன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அவர் வந்து சிறந்த ஞானியராகவும் இருக்கார். அப்போ வந்து பரிச்சித்தோட பையனான ஜனமேஜயன் வந்து தன்னுடைய தந்தை வந்து சர்பத்தால் தானே மடிஞ்சார் அப்படின்னு கோபம் வந்து அவர் என்ன பண்ணார், சர்ப்பயாகம் செய்கிறாரு. அந்த சர்ப்பங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன்கிட்ட வந்து எல்லாரும் முறையிடவும் இந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு, மானசாதேவி கிட்ட வந்து ஆஸ்திகனால் தான் வந்து இதை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொன்னதுமே உடனே மானசாதேவி வந்து தன்னுடைய மகனான ஆஸ்திக முனிவரை அனுப்பி வைக்கிறாங்க. அவர் வந்து இந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி அந்த நாகங்கள் எல்லாம் காப்பாற்றுறாங்க. இந்த நாகங்கள்லாம் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கதையோட முதல்ல நம்ம பார்த்தோமே, கத்ரு வந்து தன்னுடைய பிள்ளைங்களை போய் உச்சை ஸ்ரவஸ் அப்படிங்கிற அந்த குதிரையோட வாலில் சுற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னதுமே அதில் நல்ல நாகங்கள்லாம் என்ன பண்ணாங்க, நாங்களாம் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கத்ரு கோபம் வந்து நீங்களாம் ஜனமேஜயன் நடக்கிற யாகத்தில் விழுந்து மடிவீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த நாகங்கள் எல்லாம். இவங்களெல்லாம் யார் காப்பாற்றிருக்காங்க, ஆஸ்திகர் வந்து காப்பாற்றிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு இந்திரன் முதலியவங்க எல்லாருமே வந்து மானசாதேவியை வந்து போற்றி வணங்குறாங்க. இந்த மானசாதேவியோட கதையை யார் யார் கேட்குறாங்களோ படிக்கிறாங்களோ அவங்களுடைய வம்சத்தினருக்கே வந்து சர்ப்ப பயம் இருக்காதான், விஷம் கூட அவங்களுக்கு வந்து அமிர்தம் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து மானசாதேவியோட கதையை சொல்கிறாங்க. அதுக்கு முன்னால் இந்த கதையை யார் சொன்னாங்கன்னு நம்ம கேட்டோம். ஜனமேஜயனுக்கு வந்து நம்மளுடைய வியாச மகரிஷி கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்குறோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக ஸ்ரீ தேவி பாகவதம் படித்து பாருங்கள். அம்மனோட அருள் ஆசி எல்லாமே அந்த புத்தகத்தில் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அதை படிக்க படிக்க நீங்கள் வந்து அம்மன் கூடவே இருக்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இந்த கதையை முதல் தடவை இவ்வளோ நீளமான கதையை சொல்லியிருக்கேன். இதில் வந்து எந்த பிழைகள் இருந்தாலும் அம்மனும் பொறுத்துக்கணும், நீங்களும் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சரி, நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.